Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே காரசாரமான காரக்குழம்பு தட்டைப்பயிர் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்திங்கன்னா, கொஞ்சம் போல் தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். இதை காராமணின்னு கூட சொல்லுவாங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். தட்டைப்பயிர் வந்து நம்ம வறுத்து வேக போட்டுக்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். தட்டைப்பயிறு நல்லா வேகட்டோங்க. நம்ம குழம்பு வந்து தாளிச்சு விட்டுறலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த புளி வந்து ஊற வச்சிடலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, இதுக்கு மெயினே பூண்டு தாங்க. பூண்டு நல்லா தட்டி போட்டுக்குங்க. அதோட ஸ்மெல்லும் ஃப்ளேவர் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தக்காளி நல்லா குழைய மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் வச்சாலுமே கருத்துருங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த தொக்கு பதத்தோட நம்ம கத்திரிக்காவையும் முருங்கைக்காவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி, வெங்காயம் இந்த தொக்கு கூடவே நல்லா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம மூடி போட்டு மூடிடலாம். சிம்மிலே வச்சுக்கோங்க. இது நல்லா குக் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க. இது கூடவே நல்லா ஓரளவு குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு table spoon Kashmiri chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். நல்லா ஒரு சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லா இடத்துலையும் ஆட் ஆகுற மாதிரி. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ புளி கரைச்சல் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசாலா ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. ஆல்ரெடி வேக வச்ச காராமணியை இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக காரசாரமான காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் காராமணி போட்ட காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.